பெரியவா சரணம். இன்னைக்கு ஜூன் 22. பெரியவா எங்கே இருக்கா? இன்னைக்கு தலைப்பு மன தூய்மை. உலகில் பலர் பல வகையான கர்மாவால் கஷ்டப்படும் போது நாம் எத்தனை சேவை செய்தாலும் அவர்கள் கர்மா குறுக்கே நின்று பலன் இல்லாமலும் போகலாம். ஆனால் நாம் பிடிவாதமாக இந்த காரியத்தை செய்து கொண்டே வந்தால் அது நிச்சயமாக நம் கர்மாவை கழுவத்தான் செய்யும். கர்ம வாசனையால் ஏற்பட்ட நம் உள்ள அழுக்குகளை கழுவத்தான் செய்யும். இதனால்தான் திருவள்ளுவர் வெளியில் உன் தொண்டு பலன் தந்ததா என்று ப்ரூஃப், அதாவது நிரூபணம் தேடாதே, உன் மனதின் அழுக்கு தொலைந்ததா, மனத்துக்கண் மாசிலன் ஆனாயா என்று பார்த்துக்கொள். இந்த உள் ப்ரூஃப் இதை யாரும் உன்னிடமிருந்து ஒழிக்க முடியாது. கிடைத்துவிட்டால் நீ செய்த தர்மம் பலித்துவிட்டது என்று பொருள் என்று சொல்கிறார். பெரியவா சரணம். Thank you.